சிவாஜியோட ஆஸ்தான நாயகிகள் பட்டியல்ல நடிகை தேவிகாவுக்கு முக்கியமான இடம் உண்டு. ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட தேவிகா எம்ஜிஆருக்கு ஹீரோயினா ஒரே ஒரு படத்துல மட்டும்தான் நடிச்சாங்க. அதன் பிறகு எம்ஜிஆரும் தேவிகாவும் ஒரு படத்துல கூட சேர்ந்து நடிக்கல. அது ஏன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னால நம்ம Mr Cinema யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அந்த கால தமிழ் சினிமாவுல ஒரு ட்ரெண்ட் இருந்துச்சு. அது என்னன்னா, எம்ஜிஆர் படத்துல ஹீரோயினா நடிக்கிறவங்க எம்ஜிஆர் படத்தோட டைரக்டர்கள், எம்ஜிஆர் படத்தோட தயாரிப்பாளர்கள், எம்ஜிஆர் படத்தோட டான்ஸ் மாஸ்டர்கள், எம்ஜிஆருக்கு பாட்டு எழுதுற கவிஞர்கள் அவ்வளவு சுலபத்துல சிவாஜி படத்துக்கு கமிட் ஆக மாட்டாங்க. அதுபோல சிவாஜி படங்களை ஒர்க் பண்ற கலைஞர்கள் எம்ஜிஆர் படத்துல ஒர்க் பண்றதுக்கு தயங்குவாங்க. அதையும் மீறி சில சமயங்கள்ல சிவாஜி பட டைரக்டர் எம்ஜிஆர் படத்தை டைரக்ட் செய்யறதும் எம்ஜிஆரோட ஹீரோயின் சிவாஜிக்கு ஹீரோயினா நடிக்கிறதும் உண்டு. அப்படியான சம்பவங்களே பரபரப்பா பேசப்பட்டு அதுவே அந்த படங்களுக்கு விளம்பரமா மாறின கதைகளும் உண்டு. அப்படிதான் சிவாஜியோட சத்தியம், பாரத விலாஸ், எங்கிருந்தோ வந்தால், சரஸ்வதி சபதம், திருவிளையாடல், அன்புக்கரங்கள், சாந்தி, நீலவானம், முரடன் முத்து, கர்ணன், ஆண்டவன் கட்டளைன்னு பல படங்கள்ல சிவாஜிக்கு ஹீரோயினாவும் சிவாஜியோட சேர்ந்தும் நடிச்ச தேவிகாவுக்கு எம்ஜிஆரோட ஹீரோயினா நடிக்கிறதுக்கு வாய்ப்பே வரல. அந்த சமயத்துல தான் எம்ஜிஆர் நடிச்ச ஆனந்த ஜோதி படத்துல எம்ஜிஆருக்கு ஜோடியா தேவிகா நடிச்சாங்க. பிரபல வில்லன் நடிகர் பி எஸ் வீரப்பா தயாரிச்ச இந்த படத்துல கமல்ஹாசன் குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருப்பாரு. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானேன்னு ஒரு பாட்டு சூப்பர் ஹிட். அதே மாதிரி நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதான்னு ஒரு பாட்டு, அதுவும் செம ஹிட். படமும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி. பொதுவா தமிழ் சினிமாவுல ஒரு ஜோடி வெற்றி படம் கொடுத்தா திரும்பவும் அதே காம்பினேஷன்ல அடுத்தடுத்து நடிக்கிறது வழக்கம். அதனால எம்ஜிஆரும் தேவிகாவும் அடுத்தடுத்து ஜோடியா நடிப்பாங்கன்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா எம்ஜிஆரும் தேவிகாவும் நடிச்ச முதல் படமான ஆனந்த ஜோதி படம் தான் அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா நடிச்ச கடைசி படமாவும் மாறிடுச்சு. அதுக்கு என்ன காரணங்கிற கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் விடை கிடைக்கல. அதே சமயம் எம்ஜிஆரும் தேவிகாவும் அடுத்தடுத்து படங்கள்ல சேர்ந்து நடிக்காம போனதுக்கு ரெண்டு காரணங்களை அந்த கால சினிமா பத்திரிகைகள் எழுதியிருந்தாங்க. முதல் காரணம், ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு லேட்டா வர்றது தேவிகாவோட வழக்கம். எந்த ஹீரோவோட படமா இருந்தாலும் தேவிகா லேட்டா தான் வருவாங்க. சில சமயங்கள்ல சிவாஜியே தேவிகாவுக்காக வெயிட் பண்ணியிருக்காரு. ஆனா அது பெரிய பிரச்சனையா ஆனதில்ல. ஆனா எம்ஜிஆர் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தேவிகா லேட்டா வரத எம்ஜிஆரும் விரும்பல, எம்ஜிஆரை வச்சு படம் எடுத்த டைரக்டர்கள் தயாரிப்பாளர்களும் விரும்பல.
அதனாலதான் எம்ஜிஆரும் தேவிகாவும் அடுத்தடுத்த படங்களை சேர்ந்து நடிக்கலங்கிறது முதல் காரணம். அது ஓரளவுக்கு சரியான தகவல் தான். ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தேவிகா லேட்டா வர்ற தகவலை நடிகை விஜயகுமாரியே பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த காரணத்தை தாண்டி இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. அது ஆனந்த ஜோதி படத்துல வர பனியில்லாத மார்கழியா பாடல்ல எம்ஜிஆரோட நெருக்கமாக நடிக்க வேண்டிய காட்சிகள் அதிகமா இருந்தது தேவிகாவுக்கு பிடிக்கல. அது சம்பந்தமா எம்ஜிஆருக்கும் தேவிகாவுக்கும் இடையில ஏற்பட்ட கருத்து வேறுபாடால தான் எம்ஜிஆர் படங்கள்ல நடிக்க வேண்டான்னு தேவிகா முடிவெடுத்தார்னு ஒரு தகவலை அந்த கால பத்திரிகைகளை எழுதியிருந்தாங்க. ரெண்டுல எது உண்மைன்னு தெரியல, ரெண்டுமே பொய்யான்னு தெரியல. ஆனா எம்ஜிஆர் தேவிகாங்கிற அட்டகாசமான வெற்றி ஜோடி ஆனந்த ஜோதிங்கிற ஒரே படத்தோட நிறுத்திக்கிட்டது மட்டும் உண்மை.
என்ன இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க Mr Cinema YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.